அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்றைக்கி நம்மளுடைய சட்டம் என்ன சொல்கிறதுல நாம் வந்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களிடம் வைக்கின்ற கோரிக்கை நிலமங்கள் உரிமை கட்சி சார்பாக என்ன அப்படின்னா, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர், அவரை வந்து துணை முதல்வராக ஆக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை. ஏன் அதை சொல்லுகிறோம் என்றால், திமுக இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, பல இடங்களில் பெருமையாக சொல்லிக் கொள்கிறார்கள், நாங்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக நிறைய விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக நிறைய விஷயங்களை செய்கிறவர்கள் தமிழகத்தில் பெருவாரியான மக்களாக இருக்கின்ற அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு நபர் ஏன் அட்லீஸ்ட் ஒரு துணை முதலமைச்சராக கூட பொறுப்பு அமர்த்த கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம். அதாவது பெருவாரியான மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாகத்தான் இருக்கிறார்கள், அதுக்கப்புறம் தான் மற்ற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதுவும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நிறைய போராட்டங்கள், நிறைய முன்னெடுப்புகளை நடத்தியிருக்கிறார்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக. அவர் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பை ஏன் வந்து திமுக கட்சி தரக்கூடாது? கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கால்குலேஷன் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவிற்கு ஒரு பெரிய உற்ற நண்பனாகவும், அதே போல் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு தொல் திருமாவளவன் அவர்கள், அவர்களுக்கு அவருடைய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நிறைய திட்டங்களை வைத்திருக்கிற வைத்திருக்கிறார். அதை பற்றி பேசுகிறார். நிறைய விஷயங்களை பேசக்கூடிய அண்ணனுக்கு துணை முதல்வர் பதவி இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே முதல்ல துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும். ஏன்னா அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா ஒருத்தருக்கு வாய்ப்பே கொடுக்காம அவருடைய உழைப்பு, அவருடைய கட்சியோட உழைப்பை மட்டும் பெருவாரியாக பயன்படுத்துகின்ற திமுக போன்ற பெரிய கட்சிகள், இந்த சிறிய கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள், அதாவது தொல்முறை, நான் என்னுடைய முதல் வேண்டுகோள் வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். உரிமை இருக்கிறதா என்றால் எஸ், நாங்களும் அவர்கள் சார்ந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு இருக்கிறோம். அதே போல் தம நம்மளுடைய வாக்காளர் என்கின்ற முறையில் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு பாசம், திருமாவளவன் அண்ணன் அவர்கள் மீது இருக்கின்ற பாசத்தினால் நாங்கள் கேட்கிறோம். அது கொடுக்கறது கொடுக்காதது வந்து திரு ஸ்டாலின் அவர்களுடைய கொள்கை, அது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் கேட்கின்ற உரிமை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா யார் யாருக்கோ அமைச்சர் பதவி மற்ற விஷயங்கள்லாம் கொடுக்கும் பொழுது, அனுபவமே இல்லாதவர்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது, நீண்ட நெடிய அரசியல் பயணம் கொண்டவர், நிறைய சித்தாந்தங்களை பேசக்கூடிய திருவா திருமாவளவன் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு நிச்சயமாக துணை முதல்வர் பதவி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, ஏன்னா இப்போ வாய்ப்பு இருக்குது, திமுகவுக்கு வந்து ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. இப்போ வந்து அவருக்கு கொடுத்தால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி திருமாவளவன் அவர்கள் என்னென்ன நன்மைகளை செய்கிறார் என்பதையும் நாம் வந்து கண்கூடாக பார்த்து விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது நாம் வந்து இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு நம்ம போராட்டம் நடத்தி கொண்டே இருப்பதை மட்டுமே ஒரு என்னது அரசியல் பயணமாக இருந்து விடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்போது ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவர் அவர் ஒரு பெரிய லெவலில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும், கொடுக்க வேண்டும். அதுதான் முதல் விஷயமே. அதை நிச்சயமாக நம்ம வந்து தொடர்ந்து வலியுறுத்துவோம். திருமாவளவன் அண்ணன் அவர்களை திமுக ஆட்சியில், இப்போ இருக்க ஆட்சி அடுத்த கட இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, அந்த ரெண்டு வருஷமும் அவர் துணை முதல்வராக நியமித்து அவருக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துடைய அந்த சமுதாயத்துடைய அந்த துறையை, அந்த அமைச்சர் துறையை வந்து கொடுத்து அவர்களுக்கு என்ன விதமான நன்மைகளை அவர் செய்ய போகிறார், அவர் என்ன வகையான திட்டங்களை வைத்திருக்கிறார், அதை செயல்படுத்துவதற்கான முழு சுதந்திரத்தையும் அண்ணன் திருமாவளவனுக்கு அண்ணனுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நிலமெங்கள் உரிமை கட்சியோட கோரிக்கை. அதையே நாம் வந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம் வலியுறுத்துவோம். அதே போல் நாங்கள் எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கடிதம் மூலமாகவும் முதலமைச்சரை நாங்கள் வந்து வலியுறுத்தலாம் என்று இருக்கிறோம். அதே போல் மற்ற கட்சி நண்பர்களும் இது மாதிரி வலியுறுத்துங்க. அதாவது எந்த ஒரு பெரிய கட்சி ஜெயித்தாலும் சரி, அந்த பெரிய கட்சியில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களை துணை முதலமைச்சராக அமைய உக்கா அதாவது அந்த சீட்டில் உட்கார வைக்கணும். அதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். அதற்கு நாம் எல்லாமே வலியுறுத்த வேண்டும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து அந்த சமுதாயம் முன்னேறுவதற்கான வழிவகைகள் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. நண்பர்களே, நான் சொன்ன பதிவு நீங்கள் ந சரியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கமெண்ட்ஸையும் போடுங்க. என்னை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறேன்னா, எந்த பெரிய கட்சி வெற்றி பெறுகிறதோ அந்த பெரிய கட்சியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை ப சம்பந்தப்பட்ட கூட்டணி கட்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை புதியதாக நாம் ஏற்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஏ ரமேஷ் மணிகண்டன், நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். வணக்கம்.